ராமராமா. நவம்பர் ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை பானுவாசரஹ விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி துவாதசி திதி சுக்லபக்ஷ துவாதசி, பெரிய புண்ணியகாலம். நட்சத்திரம் இன்னைக்கு பூரட்டாதி, மதியம் ஒரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு உத்தர புரோஷ்டபதா என்று கூறப்படும் உத்தரட்டாதி நட்சத்திரம். யோகா வியாகாத யோகா பவகரணம். இன்றைய விசேஷம் க்ஷீராப்திநாத பூஜா அப்படின்னு பகவான் க்ஷீராப்திஹி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருக்கான் நாராயணன், ஸ்ரீமன் நாராயணன். அப்பேற்பட்ட நாராயணனை பூஜிக்க வேண்டியதான நாள் வைஷ்ணவ மத்வ உத்தான ஏகாதசி. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை.
இன்றைய தினம் பிருந்தாவன துவாதசி, இதன் சிறப்பை பற்றி கூறவும்.
துவாதசி இன்னைக்கு பிருந்தாவன துவாதசி அப்படின்னு ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுறது. விசேஷமா துளசி விவாகம். துளசி அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகர்ந்ததான செடி. துளசி பத்திரம், துளசி இலைய வைத்துண்டு வைத்துக்கொண்டு நாராயணனை அர்ச்சித்தா ரொம்ப சந்தோஷப்படுறார் பகவான் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. துளசி விவாகம் இன்னைக்கு அனுஷ்டிக்க வேண்டியது. அதாவது கட்டாயம் எல்லாரும் துளசியை பூஜிக்கணும். பூஜித்து சௌபாகிய திரவியங்கள்லாம் பூசி பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி தாம்பூலம் வச்சு நைவேத்தியம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிண்டு அர்க்ய பிரதானங்களை பண்ணி முறைப்படி துளசியை பூஜிக்க வேண்டியதான நாள். அமிர்தமதனம், பார்க்கடலை கடைஞ்சு அமிர்தத்துக்காக பார்க்கடலை கடையும் போது தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடையும் போது பல வஸ்துக்கள் அதிலிருந்து வந்தன. அதுல அமிர்தம் வந்தது. வந்த உடனே பகவான் நாராயணனுக்கு ஆனந்த கண்ணீர் வந்துதான். இப்ப இந்த துளசியானவள் உற்பத்தி ஆனால் இந்த துளசியை பகவான் தன்னுடைய சரீரம் முழுவதும் போட்டுக்கொண்டார். சமுத்திரத்திலிருந்து வந்த பல வஸ்துக்களை தேவதைகளையும் அசுரர்களையும் எடுத்துக்கொள்ள கூறிவிட்டார். கௌஸ்துபம், ஸ்ரீ மகாலட்சுமி, துளசி இந்த மூன்று வஸ்துக்களை மட்டும்தான் நாராயணன் தன்கிட்ட தனக்காக எடுத்துட்டார். அப்பேற்பட்ட சிறப்பை கொண்டதான இந்த துளசி இன்றைய தினம் விசேஷமாக துளசியை பூஜித்து நாராயணனையும் துளசியையும் வந்தனம் செய்து சகல க்ஷேமங்களையும் அடையணும். ராமராம்.